இயேசு ஏதோ ஒரு வழி அல்ல, அவர் ஒருவரே வழி. He is the only way. பதினான்கு ஆறு யோவான் சுவிசேஷம் இப்படி சொல்லுகிறது. Jesus said to him, I am the way, the truth and the life. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். No one comes to the Father except through me. என்னை கொண்டல்லாமல் ஒருவனும் என் பிதாவண்டை வரான். ஏதோ ஒரு வழி அல்ல, வழிகளில் ஒரு வழி அல்ல. ஸோ நான் ஒருவர் தான் வழி. I am the way, the truth and the life என்று சொன்னார். அப்போஸ்தலர் நடபடிகள் நான்கு பனிரெண்டில் பேதுரு பெந்தேகோஸ் நாளுக்கு பின்னாடி இயேசு கிறிஸ்துவை ரெஃபர் பண்ணுகிறார். இப்படி சொன்னார், there is no there nor is there salvation in any other. வேற ஒருவரும் ரட்சிப்பில்லை. There is no other name under heaven. வானத்துக்கு கீழே இந்த இயேசுவின் நாமமே இல்லாமல் மனிதன் ரட்சிக்கப்பட வேற ஒரு நாமமும் இல்லை. அல்லேலூயான்னு சொல்வீங்க நண்பர்கள். கிறிஸ்தவம் வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் மார்க்கம் அல்ல. எப்படி சொல்லலாம், பிரத்யேகமானதல்ல. ஒரு குறிப்பிட்ட சிலருக்காக மட்டுமல்ல நம் ஆண்டவர். இன்க்ளூசிவ், எல்லாரையும் உள்ளடக்கியது தான் கிறிஸ்தவம். ஆமென். ஸோ நான் நினைக்கிற மற்ற எல்லா மார்க்கங்களுக்காகவும் நன்றி. ஆனால் நம்ம மார்க்கத்தில் நம் ஆண்டவர் எல்லோரையுமே சேர்த்து அணைத்து போகிறவர். ஆமென். It's an inclusive of all religions in the world என்று சொன்னால் சரியா இருக்கும். மதம் என்று சொன்னாலே மனிதன் தேவனை அடைவதற்கு அவன் எடுக்கிற முயற்சி தான் மதம். ஆனால் நம்மளது எப்படின்னா, மனிதனை வந்து அடைவதற்கு அவர் தேடி வந்தது தான் கிறிஸ்தவம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ரொம்ப லீஸ்ட் காம்ப்ளிகேட்டடாக இந்த பூமியில் இருக்கிற எல்லாற்றை விட கிறிஸ்தவத்தில் நீங்கள் ரொம்பலாம் ஒன்றும் செய்ய வேணாம், ரொம்பலாம் ஒன்றும் செய்ய வேணாம். நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டால் போதும். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் பிள்ளைகளாகும்படிக்கு. இவ்வளோ சிம்பிளிசிட்டி இருக்கு பாருங்க அதில். அதை நம்ம காம்ப்ளிகேட் பண்ணவே கூடாது. நம்ம அவரை ஏற்றுக்கொள்கிறோம், அவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். ஆமென். அதனால தான் பைபிளில் பாருங்க, தாகமுள்ளோர் யாவரும் வாருங்கள். குறிப்பிட்ட எனக்கு பிடிச்சவங்க பத்து பேர் அப்படின்னு சொன்னாரா? இல்லை அப்படி தேர்னவங்கன்னு சொன்னாரா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லோரும். See, எல்லாரும் இன்க்ளூட்ஸ் இன்க்ளூசிவாக இருக்காரு. அவர் யாரையுமே புறக்கணிக்கல. நம்ம யாரும் தப்பவும் முடியாது. ஏன்னா அவர் தன்னைத்தானே எல்லாருக்கும் என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார். ஆண்டவருடைய புகழ்ச்சியையும் ஆண்டவருடைய சுபாவத்தன்மைகளையும் பேசும் பங்குல மூன்று வார்த்தைகள் அதற்கு சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். பட் அதை சொல்லி போகிறேன். ஒன்று ஒன்று நம்ம ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். என்மேல் அதில் ஒரு பெரிய சந்தோஷம். அதை சாதாரணமாக எடுத்துட்டீங்கன்னா அது உங்கள் ஆமீனில் புரியுது. God is good.
அப்படின்னா அது பல வருஷங்கள் பேச வேண்டிய ஒரு வார்த்தைங்க. அது சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நூற்றி பத்தொன்பது அறுபத்தெட்டில் சொல்றார், you are good and you do good. நீ நல்லவராக இருக்கிறீர், நீ நல்லதையே செய்கிறீர். ஒரு சிம்பிள் வேர்ஸ், பட் காலங்கள் மெடிடேட் பண்ற ஆழங்கள். அவர் நல்லவராக இருக்கிறார், அவர் நல்லதையே செய்கிறார். சங்கீதம் எண்பத்தாறு அஞ்சு சொல்லுகிறது, For thou Lord art good. ஆண்டவரே நீர் நல்லவராய் இருக்கிறீர், நீர் மன்னிப்பதில் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யா கூப்பிடுகிற எத்தனை பேர் இருக்காங்க? இன்னொரு வாட்டி கூப்பிடுகிற எத்தனை பேர் இருக்குங்க? யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறார். So he is including everybody. எல்லாரும் வாங்கன்றார், எல்லாருக்கும் இரக்கத்தை தரேன், எல்லாரையும் நான் ரட்சிக்கிறேன்னு தான் சொல்றார், சிலரை மட்டும் அல்ல. அதனால தான் நம்ம சபை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தோடு நம்ம கிட்ட வருகிற எளியவர்களோ ஏழைகளோ பணக்காரன்ற நமக்கு வித்தியாசமே இல்லாத ஒரு திருச்சபையாய் நம்ம இருந்திருக்கிறோம். கடைசி வரையும் அப்படிதான் இருப்போம். எந்த நிலையில் எவர் வந்தாலும் நம்ம புறக்கணிக்கவே கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். So he says to all who call upon him. அவரை கூப்பிடுகிற எத்தனை பேருக்குங்க? எல்லாருக்கும் இன்க்ளூசிவ் பண்றார். ஆமென். ஏன்னா அவர் நல்லவராக இருக்கிறார். He is a good God. நம்ம தான் ஹைட் அண்ட் சீக் விளையாடுவோம். நம்ம தப்பு செய்யும் போதெல்லாம் அல்லது பாவம் செய்யும் போதெல்லாம் நம்ம மறைகிறோம். அவர் மறைவதில்லை, அவர் நம்மை தேடி வருகிறார். ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள், எவ்வளவு நீங்க உடைஞ்சாலும் செதறினாலும் வழுக்குனாலும் கர்த்தரை தேடுவதை மட்டும் நிறுத்தாதீங்க. ஏன்னா இன்றோ நாளையோ கர்த்தர் உன்னை பரிசுத்தப்படுத்தி நிறுத்திடுவாருங்க. ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்து மகிமை இழந்தார்கள் ஏதேன் தோட்டத்தில். உங்களுக்கு தெரியும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க ஒன்றும் தேவனை தேடி வரவே இல்லைங்க. என் தேவன் தான் ஆதாமையும் ஏவாளையும் தேடி போனார். God is looking for Adam. God is seeking people because he is a good God. அவர் நல்லவர் என்பது காரணம், அவர் தன்னைத்தானே எல்லோருக்கும் என்ன செய்கிறாராம்? வெளிப்படுத்துகிறார். ஏதோ ஒரு காலத்துல எனக்கு அவரை தெரியாதுங்கன்னு யாரும் சொல்ல முடியாத அளவிற்கு தன்னைத்தானே எல்லோருக்கும் அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆமென். இங்க இருக்கிற எல்லாருக்குமே அவர் தன்னை யாரென்று வெளிப்படுத்தி இருக்கிறார். இனியும் நீங்கள் அவரை புறக்கணிக்க கூடாது, இயலாது. ஆமென். அதனால தேவகுமாரன் வந்தது தொலைந்து போனவர்களை தேடி கண்டுபிடிக்கவே இந்த பூமிக்கு வந்தார். அந்த எக்ஸ்க்ளூ இன்க்ளூசிவ் என்பதற்கு ரெண்டு வசனத்தை காட்டுறேன். ஒன்று சாமுவேல் ரெண்டு இருபத்தி ஏழு இஸ்ரவேலை குறித்து சொல்றாரு. And there came a man of God to Eli and said unto him, thus says the Lord, did I not clearly reveal myself to the house of your father when they were in Egypt in Pharaoh's house? தேவனுடைய மனுஷன் ஒருவன் ஏலியினிடத்தில் வந்து கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், உன் பிதாவின் வீட்டார் எகிப்திலே பரவோனின் வீட்டில் இருக்கையில் நான் என்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தவில்லையா? ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
முதல்ல இஸ்ரவேலை நீங்க யாரு என்ன தெரியாதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. நான் எல்லாருக்கும் என்ன என்ன செஞ்சேன், அப்பவே வெளிப்படுத்தினேன். அது இஸ்ரவேலுக்கு. தொண்ணூத்தி எட்டாம் சங்கீதத்தின் ரெண்டு சொல்லுகிறது, The Lord hath made known his salvation, his righteousness he has revealed in the sight of the nations. அவருடைய நீதியையும் அவருடைய ரட்சிப்பையும், கர்த்தர் தமது ரட்சிப்பை பிரஸ்தாபமாக்கி தமது நீதியை ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக விளங்க பண்ணினார். இப்ப நல்லா கேட்டுக்கோங்க, இஸ்ரவேலுக்கும் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறாரு, ஜாதிகளுக்கும் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவர் யாருக்கும் மறைவாக இருக்கவே இல்லை. அவர் அண்டர் கவர் காடு கிடையாது. அவர் எல்லோருக்கும் தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கின்ற தெய்வம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.